குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாஞ்சில் சம்பத் அவர்களை பற்றி பேசும்போது கூட சமீபத்தில் அவர் இந்த ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தப்போ Thiruparankundram Issue பற்றி விஜய் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்டப்போ அது சொல்லாமல் இருக்கிறது தான் இந்த மாதிரி விஷயத்தில் நல்லதுன்னு நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னார். ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன் மக்கள்கிட்டயே இருந்தது, விஜய் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட்டத்துலேயும் அவர் அதை டச் பண்ணலை.
விஜய் வந்து சொல்லி என்ன செய்ய போறாருங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. விஜய் பல விஷயங்கள் பற்றி பேசலை. நமக்கு வந்து ஆணவ படுகொலைகள் பற்றி அவர் பேசுனது கிடையாது, ஜாதிய தாக்குதல் பற்றி பேசுனது கிடையாது, கூட்டு பாலியல் வன்கொடுமை பற்றி பேசலை. இப்போ கூட வந்து ஒரு ப்ளஸ் டூ மாணவனை ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் பசங்கள்லாம் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டாங்க தஞ்சாவூரில். இதை மாதிரியான ஒரு பள்ளி கல்வியெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதெல்லாம் வந்து அவர் பேசுறதில்ல, நிறைய விஷயங்கள் பேசுறதில்ல. பட் நம்ம என்ன செய்ய முடியும்? என்னுடைய பாலிசி என்ன அப்படின்னா ஏன் பேசலாம் கேட்கறது கிடையாது. நம்ம வந்து பேசினா சரியாக தப்பான்னு சொல்கிறது, சிலர் பேசலாம் சிலர் பேசாமல் இருக்கலாம் அவங்கள. ஆனால் பொது வெளிக்கு வந்தால், பொது வாழ்க்கைக்கு வந்தால், அரசியலுக்கு வந்தால் அவர் நிலைப்பாடு என்னன்னு தெரியும். அவர் சொல்கிறார்ல, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு. கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாத்தின காங்கிரஸ் கட்சியுடைய சக்கரவர்த்தியோட பேசுறாரு, புரியுங்களா? காங்கிரஸ் கட்சி தான் எமர்ஜென்சியில் வலுக்கட்டாயமாக யாருடைய ஒப்புதலையும் பெறாமல் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றுது. அந்த காங்கிரஸ் கட்சியை பேச்சு நடத்துறாரு. அறுநூறு மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. அந்த அறுநூறு மீனவர்கள் கொல்லப்பட்ட போது ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. அவங்கள கூட்டணி வச்சார். எங்க அண்ணன் சீமான் ரொம்ப அழகா கேட்டார், எப்ப காங்கிரஸ் கட்சி கூட எப்படிப்பா கூட்டணி வைக்க முடியும்? எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தானப்பா அடிப்படை காரணமாக இருக்கிறாங்க. ஈழ பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் அடிப்படை காரணமாக அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்தா அவங்களோட சேர்த்து சேர்த்து நம்மளும் அடிப்பாங்களேன்னு சொன்னார். இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப எல்லாத்துலயும் ஒரு பாலிசி வச்சிருக்கிறார். அப்ப இதுல என்ன உங்களுடைய கருத்துங்கிற கேட்பாங்கல்ல. தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, கூட்டு பாலியல் வன்கொடுமை பற்றி உங்களுடைய பார்வை என்ன, ஜாதிய வன்கொடுமை பற்றி பார்வை, ஆணவ படுகொலை பற்றி உங்களை பார்வை, திருப்பரங்குன்றம் விவகாரத்து உங்களுக்கு பார்வை கேட்பாங்கல்ல. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லி அப்படி இருக்க முடியாதுல்ல. திரு வைகோ சொன்னது போல கேரவன்லேயே இருந்தது போதும் வெளியே வரணும் அப்படிங்கிறது உண்மைதான். கருத்து இருக்கணும்ல, அவங்க கருத்து என்னங்கிறது தெரியும்ல. நான் கருத்து சொல்லுவோம் சொல்ல மாட்டோம், நாங்கள் வந்து எப்போ சொல்லுவோம் சொல்லணும், அது அவங்களுடைய உரிமை, மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு ஐடியாலஜிக்கலாக தேர்தலை சந்திக்கிறதுக்கு உதவும். நான் பெரிய துரதிர்ஷ்டம், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியா முழுக்கவே தேர்தல்கள் ஐடியாலஜிக்கலாக நடப்பதில்லை. அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி பர்சனாலிட்டி பேஸ்டாக தான் நடக்குது. அதுதான் திரு விஜய் முன்னணி வைக்கிறார். அவருடைய பாலிசி அவர் இல்லை, அவருடைய கட்சியில் யாருமே அஞ்சலை அம்மாவுடைய பாலிசி என்னன்னு பேசிடட்டும், பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முரண் இருக்கா ஒற்றுமை இருக்கான்னு பேசிடட்டும். இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம கொண்டு வர முடியும். அப்போ வந்து வேலுநாச்சியார் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு எவ்வளோ அதை சொல்லிட முடியும் அப்படிங்கிற பார்க்கணும். அப்போ இவங்க வந்து ஒவ்வொரு சமூகத்திலேருந்து ஒரு பிரதிநிதித்துவம் எடுத்துட்டு வச்சுட்டு பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அந்த பாலிசி, ஐடியாலஜி, கொள்கைன்னு இவங்க பேச முடியும். இவங்க கொள்கை தலைவர் எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாங்கல்ல, கொள்கை திமுகவுக்கு இவங்களுக்கு கொள்கையில் ஏதாவது ஒரு முரண்பாடு இருக்கா? ஒன்று ஒன்று கூட கிடையாது. சரி, பாஜகவோட எந்த கொள்கை உங்களுக்கு ஆகலை, அது பாஜகவோட கொள்கைன்னு எங்க சொல்லியிருக்கு? பாஜகவுடைய இந்துத்துவ கொள்கை எங்களுக்கு ஆகலைன்னு சொன்னாங்கன்னா இந்துத்துவா எங்களுடைய கொள்கைன்னு பாஜக எங்க சொல்லியிருக்கு? ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ராமர் கோயில் கட்டிட்டாங்க, ராமர் கோயில் கட்டலான்னு அனுமதி கொடுத்த சுப்ரீம் கோர்ட்டோட ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசமைப்பு அமர்வு.
அது என்ன சொல்ல போறாங்க? இன்னைக்கு இந்த Thiruparankundramத்தில் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இவங்களுடைய பார்வை என்ன உங்களுக்கு புரியுங்களா? சும்மா நம்மளும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சொல்லிட்டா நமக்கு ஒரு பாலிசி வந்துருச்சு ஆயிருமா? கொள்கையில் அவங்களுக்குலாம் ஒரு பெரிய வித்தியாசமும் தெளிவும் இருக்கும்னு நினைக்கல. ஐடியாலஜிக்கலாக வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு பர்சனாலிட்டி பேஸில் he is far ahead than anybody else, no doubt. அவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு நட்சத்திரம். அதனால வந்து ஆளாக வந்து முன்னணியில் நிற்கிறார்.